ஆஹ் அனைவருக்கும் அஹ், அன்பு வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் இன்றைக்கு நிற்கிற இடம் வந்து கிளிநொச்சி மாவட்டம், இந்த பிரமந்தனார் மகா வித்தியாலயம். ஆஹ் இந்த பிள்ளை வந்து ஒரு மாற்றுத்திறனாளி பிள்ளை. ஆஹ் இந்த அம்மா தான் இந்த பிள்ளையை ஏற்றி கொண்டு வர்றது. ஆஹ் அப்பா இல்லைன்னா இவருக்கு இல்லையா, மிகவும் ஒரு ஆஹ் கஷ்டப்பட்ட நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அப்போ இந்த அம்மா சொன்னா தனக்கு எனக்கு ஆஹ் தான் அங்கேருந்து நடைத்தான் கூட்டிக் கொண்டு வர்றது, தனக்கு சைக்கிள் இல்லைன்னு சொன்னா. அப்போ நாங்கள் இதை எங்களுடைய நன்கொடையாளருக்கு நாங்கள் தெரிவித்திருந்தோம். ஆஹ் லண்டனில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற ஆஹ் ஸ்ரீ ரங்கநாதன் ஆஹ் சிவரஞ்சினி தம்பதியினர் தங்களது திருமண நாளை முன்னிட்டு இந்த சைக்கிளை வந்து உங்களுக்கு வேண்டி வேண்டி சொல்லி கொடுத்திருந்தார் சொல்லியிருந்தார்கள். ஆஹ் இந்த சைக்கிள் வந்து நாற்பத்தி ஐயாயிரத்தி அஞ்சூறு ரூபா. ஓகே, அவங்களுக்கு சந்தோஷமா இந்த சைக்கிள் கிடைச்சது? ஆ சரி, ஓடிச்சிட்டீங்க, சந்தோஷமா உங்களுக்கு?
ஓ.
ஆ ஓகே, நன்றி சொல்லுங்க.
தெங்கோ.
Thank you. மற்றது எங்களுடைய தொடர்ச்சியான நன்கொடையாளர் ஆஹ் சிவகண்ணன் ஆஹ் கஸ்தூரி தம்பதியினரும் இவ இவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் காசு கொடுக்க சொல்லிக்கணும். இந்தாங்க, இதை நீங்கள் அரி சாமான் போயிடுங்க, சரியா? இதை வந்து உங்களுக்கு கனடா நா கனடா பென்கோர் நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சிவகண்ணன் கஸ்தூரி தம்பதியினர் பத்தாயிரம் ரூபாய் காசும் உங்களோட கையில கொடுக்க சொன்னவ. இதுக்கு அரி சாமான் பண்ணுங்க, சரியா? ஆஹ் இந்த உதவியை செய்த ஆஹ் ஆஹ் ஸ்ரீ ரங்கநாதன் ஆஹ் சிவரஞ்சினி ஆஹ் ஆஹ் தம்பதியினருக்கு நாங்கள் இந்த வேளையில் இனிய திருமண நாளத்தை தெரிவித்துக் கொண்டு ஆஹ் கனடா பென்கோர் நாட்டில் எங்களுக்கு தொடர்ச்சியான உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கின்ற சிவகண்ணன் கஸ்தூரி தம்பதியினருக்கும் நாங்கள் இந்த வேளையில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.